நம்ம ரேவதி ஏற்கனவே உயிருக்கு போராடுற நிலைமையில இருக்காங்க. என்னதான் அவங்க வந்து இப்போ நான் கேஷுவலாக நார்மலாக ஹாஸ்பிட்டலில் உட்காந்துட்டு இருந்தாலுமே கூட அவங்களோட அ, உடம்பு கண்டிஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும். அதாவது பிளட் கேன்சர் அப்படின்றதுனால எப்போ என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாது. அந்த மாதிரி இருக்க சமயத்தில் இப்போது நம்ம இலக்கியா இருந்துட்டு ஜானகி கிட்ட ஆல்ரெடியே சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி தான் அ, கௌதம வந்து அ, எல்லா உண்மையுமே தெரியணுமா, அது மட்டும் இல்லாமல் ரேவதி அத்தையோட உயிர் வந்து போயினா கௌதமோட மடியில் தான் போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி இப்படின்ற மாதிரி வந்து போயினா எல்லாத்தையுமே தெளிவாக சொன்னாங்க. ஆனால் ஜானகி இருந்துட்டு இல்லை முடியவே முடியாது, கௌதம்க்கு வந்து போயினா எப்பவுமே இந்த உண்மை தெரிய வரவே கூடாது அப்படின்ற மாதிரி நினச்சாங்க. ஆனால் உண்மை எல்லாமே தெரிய வந்து நம்ம கௌதம் வந்துட்டு இப்போ நம்ம அ, ரேவதியை பார்க்கறதுக்காக ஓடோடி போய் பார்க்கும்போது அங்கே வந்து போயினா ரேவதி தன்னோட உயிரை வந்து போயினா விட்டுருக்காங்க. இது உண்மையிலேயே வந்து போயினா நம்ம கௌதம்க்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. அதே மாதிரி நம்ம அ, ஜானகிக்கும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. ஏன்னா முன்னாடியே நம்ம இலக்கியா சொல்லும்போது இந்த ஒரு விஷயத்தை பற்றி கௌதம் கிட்ட சொல்லியிருந்தாங்க அப்படின்னா ஓரளவுக்கு எல்லாமே வந்து போயினா நல்லபடியாக நடந்திருக்கும் அப்படின்றதுனால இது வந்து போயினா ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருந்துட்டு இருக்கு. அதே சமயம் நம்ம கௌதம் வந்துட்டு நம்ம ஜானகி மேலே கோவப்படுறதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்கு. ஏன்னா இத்தனை நாளா யாரு என்னோட அம்மான்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு நீ வந்து இப்போ இவ்வளோ அதாவது இந்த விஷயத்தை பற்றி சொல்லாமல் இருந்திருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டு பயங்கரமாக வந்து இப்போ இப்போ கோவப்படுவார். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு எப்படி உண்மை தெரிஞ்சது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. ஆனால் நேராக வந்து ஜானகி கிட்ட முறையிட்டு உண்மையை சொல்லுங்க ஜானு, நீங்கள் வந்து இப்போ என்ன என்னோட அம்மா யாருன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு என்கிட்ட இருந்து மறைச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியுது, ஒழுங்கு மரியாதையாக உண்மையை சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது தான் கடைசியில் ஜானகி வந்துட்டு இந்த வீட்டில் வேலை செஞ்ச ரேவதி தான் உன்னோட அம்மா அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதும் கௌதம் அப்படியே வந்து இப்போ என்ன பல வருஷம் வந்து முன்னாடி போக ஆரம்பிச்சாங்க. அதுவும் அவரோட மண்டைக்குள்ள என்னென்னமோ வந்து இப்போ என்ன ஓட ஆரம்பிச்சிருது. ஒரு பக்கம் இலக்கியா வந்துட்டு கௌதம் நாங்கள் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க, அத்தை வந்து இப்போ என்ன இது எல்லாத்தையுமே வேணும்னு பண்ணல, வேற வழி இல்லாமல் எங்கே வந்து இப்போ என்ன அவங்கள விட்டுட்டு போயிடுவீங்களோ அப்படின்றதுக்காக தான் பண்ணாங்க அப்படி இப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதாவது ரேவதி தான் தன்னோட அம்மான்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்ச உடனே கௌதம் இந்த இடத்துல வந்து போயினா என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்றது தெரியாம எதையும் பேசாம வந்து போயினா நேராக கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போயினா ஓடோடி போக ஆரம்பிச்சாங்க. ஏன்னா தன்னோட பெ தன்னை பெத்த தாய் வந்து போயினா இப்படி உயிருக்கு போராடுற நிலைமையில இருக்காங்க. இந்த மாதிரி இருக்கிற நிலைமையில வந்து போயினா அவங்க கூட தான் நம்ம இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஓட ஆரம்பிச்சாங்க. அங்க போய் பார்த்தா நம்ம அதாவது ரேவதி வந்து போயினா தன்னோட உயிரை விட்டு அந்த டைம்ல தான் வந்து போயினா கரெக்டாக நம்ம இலக்கியாவுக்கும் கௌதமுக்கும் ஃபோன் பண்றதுக்காக ரெடியாக இருக்காங்க, இன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக. அப்போ போயிட்டு வந்து போயினா பார்த்துட்டு நம்ம கௌதம் வந்துட்டு இப்போ பயங்கரமாக கதறி அழுறது மட்டும் இல்லாமல் நம்ம ரேவதியை கட்டி பிடிச்சி கதறி அழுதுட்டு இருக்காங்க. என்ன அதாவது இதுக்கு முன்னாடி வந்து இப்போ நான் பெத்து எடுக்கும்போது நம்ம கௌதம் வந்து இப்போ நம்ம ரேவதியை பார்த்ததே கிடையாது. அப்போ வந்து இப்போ தன்னை விட்டுட்டு போனவங்க இப்போதான் வந்து இப்போ தன்னோட அம்மா யாருன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சது. ஆனால் தெரியும் போது வந்து இப்போ என்ன அவங்க இப்போ நம்ம கூட இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன பயங்கரமாக கதறி எழுதிட்டு இருக்காங்க. அடுத்தது என்ன ஆக வேண்டிய காரியத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து இப்போ என்ன நம்ம ஜானகி கிட்ட சண்டை போடுறதா என்ன அப்படின்றத நம்ம கௌதம் முடிவு பண்ண போறாரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.